எங்கள் வாழ்க்கையில் மறுபடியும் ஒரு சந்தோஷமான நாள் வரப்போகுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக சீரியல் நடிகர் ஆரியனும் ஸ்ருதிகாவும் தன்னுடைய சமூக பக்கங்களில் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இதை பற்றியும் பிரபலமான சீரியல் நடிகர் ஒருத்தர் இப்போ ரொம்பவே சந்தோஷமாக எங்கள் வீட்டுக்கு லிட்டில் பிரின்சஸ் வந்தாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. இது ரெண்டையும் பற்றி முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். சீரியல் நடிகர் ஆரியனும் ஸ்ருதிகாவும் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸ்ருதிகா அவங்க நாதஸ்வரம் சீரியலில் மலர் கேரக்டரில் நடிச்சது மூலம் ரசிகரிடையே மிகவும் பிரபலமானவர் தான். இவங்களுக்குட்டு தனிப்பட்ட ரசிகர் பட்டாளம் இருக்காங்க. இவங்க கூட சேர்ந்து நடித்தவர் தான் ஆரியன். ரியல் ஜோடி ரியல் ஜோடியாக மாறிட்டாங்க. அதாவது மகாராசி சீரியலில் ஆரியனும் ஸ்ருதிகாவுங்களும் சேர்ந்து நடிக்கும்போது ரெண்டு பேருக்கு பழக்கம் ஏற்பட்டு பின் காதலாக மாறி ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுடைய திருமணத்துக்கு பிறகு நிறைய விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. நிறைய பேர் நிறைய கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. அது எல்லாத்துக்குமே ரொம்ப அழகாகவே பதில் சொல்லி அதையெல்லாம் ஸ்ருதிகாவும் ஆரியனும் கடந்து வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்ருதிகாவும் ஆரியன் தான் இப்போ தன்னுடைய சமூக பக்கங்களில் ஒரு சந்தோஷமான செய்தி சொல்லியிருக்காங்க. ஸ்ருதிகா அவங்க கர்வமாக இருக்கும் விஷயத்த தன்னுடைய ரசிகர்கள் சமூக பக்கங்களை சொல்லி ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த பதிவில் பெரிய சக்தியுடன் பெரிய பொறுப்பு வருகிறது. எங்கள் குடும்பம் மற்றும் நண்பர்களின் அளப்பரிய அன்பு மற்றும் ஆதரவுடன் எங்கள் பயணம் தொடர்கிறது. எனவே நாங்கள் இப்போது பெற்றோராகி எங்கள் வாழ்வின் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட பகுதிகளில் நுழைகிறோம். எல்லாமல்ல இறைவனின் அனைத்து ஆசீர்வாதங்களுடன் நான் இப்போ கர்வமாக இருக்கேன் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமாக இந்த உலகத்துக்கு சொல்லிக்கிறேன் அப்படின்னு ஸ்ருதிகா அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு இதே மாதிரி உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்னால தான் நாங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு நிபந்தனையற்ற உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு ஸ்ருதிக்காக அவங்க ரொம்பவே சந்தோஷமாக கர்வமாக இருக்க விஷயத்தை தன்னுடைய சமூக பக்கங்களை சொல்லியிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்களும் பிரபலங்களும் பலரும் ஸ்ருதிகா ஆரியனுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சு வராங்க. எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு பக்கம் இருக்க, சரவணன் மீனாட்சி சீரியல் மூலமாக சின்னத்திரைக்கு நடிகராக அறிமுகமானவர் தான அஸ்வின் கார்த்திக். இவர் இந்த சீரியலுக்கு பிறகு அரண்மனை கிளி, குலத்தெய்வம் போன்ற சீரியல்கள்லாம் குணச்சித்திர கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார். வானத்தை போல சீரியல் மூலமாக சின்னத்திரைக்கு லீடு ஹீரோவா அறிமுகமானார். அஸ்வின் கார்த்திக்கும் மேக்கப் ஆர்டிஸ்ட் காயத்ரி அவங்களும் காதலிச்சு கடந்த 2023ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. காயத்ரி கர்ப்பமாக இருக்கும் நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி காயத்ரிக்கு வளகாப்பு மிகவும் விமர்சையாக நடந்துச்சு. இவங்களுடைய வளகாப்பில் சின்னத்திரை பிரபலங்கள் பலரும் கலந்துக்கிட்டு வாழ்த்தியிருந்தாங்க. அந்த வீடியோ கூட சமூக பக்கங்களில் அஸ்வின் கார்த்திக் அவர்கள் பகிர்ந்திருந்தார். அது கூட வைரலாகி வந்தது. இந்த நிலையில் அஸ்வின் கார்த்திக் அவர்கள் தன்னுடைய சமூக பக்கங்களில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காண்டா, எங்கள் வீட்டில் லிட்டில் பிரின்சஸ் வந்தாச்சுங்க, என்னுடைய இளவரசி உலகத்திற்கு வந்துட்டாள் அப்படின்னு தனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்க விஷயத்த சமூக பக்கங்களில் பதிவிட்டிருக்காரு. இதை பார்த்த ரசிகர்களும் பிரபலங்கள் பலரும் அஸ்வின் கார்த்திக் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வராங்க. எங்களுடைய சார்பாக அஸ்வின் கார்த்திக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி சினிமா சீரியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red apple 2.0 subscribe பண்ணுங்கள்.